சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை இருபத்தி ஆறு முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
மண்டபத்தில் நுழைந்த மாஸ் ரவுடிகள், மடக்கி பிடிக்கப்பட்ட த்ரீ இடியட்ஸ், மறுநாள் மாவுக்கட்டு ட்ரீட்மெண்ட். கடலூர் போலீஸின் தரமான சம்பவம். கடலூர் மாவட்டம் திருவந்திபுரம் பகுதியில் தனியார் திருமண மண்டபம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த திருமண மண்டபத்தில் கடந்த புதன்கிழமை இரவு வில்லாலி தொட்டி பகுதியைச் சேர்ந்த ஒருவருக்கு பிறந்தநாள் விழா நடைபெற்றுள்ளது. இந்த பிறந்தநாள் விழாவிற்கு போதையில் பட்டாக்கத்தியுடன் பல ரவுடிகள் வந்துள்ளனர். அப்போது அங்கு சினிமா பாடலுக்கு பட்டாக்கத்தியை கையில் ஏந்தியவாறு நடனம் ஆடியுள்ளனர். பின்னர் போதையில் அங்கு ரகளையில் ஈடுபட்டு நாற்காலிகளை தூக்கி வீசி மண்டபத்தில் இருந்தவர்களிடம் பட்டாக்கத்தியை காட்டி மிரட்டியுள்ளனர். இந்த நிலையில் அவர்கள் மண்டபத்தை விட்டு வெளியே வந்து ஓர் இருசக்கர வாகனத்தில் மூன்று பேர் அமர்ந்து கொண்டு கடலூரை நோக்கி சென்றுள்ளனர். அப்போது பின்னால் இருந்த ஒருவர் பட்டாக்கத்தியை நீட்டி சுழற்றி பொதுமக்களை மிரட்டியுள்ளார். அப்போது தரையில் நெருப்பு பொறி வரும் வகையில் நடந்து கொண்டுள்ளார். இதன் நீட்சியாக அவ்வழியாக வந்த திருப்பாப்புலியூர் பகுதியைச் சேர்ந்த திமுக பிரமுகரான சன் பிரகாஷை வழிமறித்து ஆபாசமாக பேசி வெட்டியுள்ளனர். இதில் அவருக்கு வாய் மற்றும் மூக்கு பகுதிகளில் வெட்டப்பட்டு கீழே விழுந்துள்ளார். அவ்வழியாக சென்றவர்கள் காயமடைந்து கீழே விழுந்த சன் பிரகாஷை மீட்டு கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி மருத்துவமனைக்கு சன் பிரகாஷ் மாற்றப்பட்டுள்ளார். இதுகுறித்து திருப்பாப்புலியூர் காவல்துறையினர் விசாரணையில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது ரவுடி சூர்யா, பண்ருட்டி நசனூர் ஜெயமூர்த்தி மகன் விக்கி என்ற விக்னேஷ், விலாசம் தெரியாத ஒருவர் ஆகிய மூன்று பேர் என தெரிய வந்தது. இதனையடுத்து சூர்யாவை காவல்துறையினர் வியாழக்கிழமை இரவு கைது செய்து பட்டாக்கத்தியை மறைத்து வைத்திருந்த இடத்தில் அதனை எடுப்பதற்காக காவல்துறையினர் அழைத்து சென்றனர். அப்போது ரவுடி சூர்யா கத்தியை கொடுப்பது போல் காட்டி காவல்துறையினரை மிரட்டி கெடிலம் தடுப்பணையில் குதித்து தப்பிக்க முயன்றுள்ளார். அப்போது கால் மற்றும் கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளதாக காவல்துறை தரப்பில் கூறப்படுகிறது. மேலும் இதில் சம்பந்தப்பட்டவர்களை தொடர்ந்து தேடும் பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பின்னர் மூன்று வாலிபர்களும் பிறந்தநாள் விழாவில் பட்டாக்கத்தியுடன் ஆட்டம் போட்டுவிட்டு கத்தியை சுற்றியபடி சாலையில் சுற்றித் திரிந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் காமராஜ் என்பவரை இந்த கும்பல் கொலை செய்தபோது சன் பிரகாஷ் வேடிக்கை பார்த்ததாகவும் அதனால் பிரகாஷை வெட்டி கொலை செய்து விடுவதாக மிரட்டியுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.